Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் உமா. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறுமுக நாவலர் எழுதிய தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து சேர்த்தெழுதுக ஒரு நாலு எடுத்துகிட்டு இருந்திருக்கேன். இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், தெளிவாக கவனிங்க. இதில் எல்லாமே நிலைமொழியில் ஐந்து அப்படிங்கிறது வரும். வருமொழியில் உயிர்மெய் எது வந்தாலுமே ஐந்து அப்படிங்கிறதுல என்ன பண்ணணும்னா தூ அப்படிங்கிறது கெட்டு போயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த இந்து அப்படிங்கிறது எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் நீங்கள் கவனிக்கணும். உயிரெழுத்தா வந்தது அப்படின்னா இந்த அப்படிங்கிறதும் கெட்டு போயிடும். மீதி என்ன இருக்கும்? ஐ கூட்டல் ஆயிரம் அப்படின்னு இருக்கும். ஸோ நிலைமொழியில கடைசியிலையும் உயிரெழுத்து, வருமொழியிலையும் உயிரெழுத்து இருக்கு அப்படின்னா அப்போ உங்களுக்கு உடம்படு மெய் தோன்றும். உடம்படு மெய்யில இ இ ஐ வந்தது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு இ அப்படிங்கிற உடம்படு மெய் தோன்றும். அப்ப இந்த இடத்துல இ அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே பிரகாரம் யா அப்படின்னு ஆகும். அப்ப ஐயாயிரம் அப்படிங்கிறது தான் இதுக்கான விடையாக வரும். அடுத்து இதுவே வல்லின எழுத்தாக வருது அப்படின்னா மெல்லு மெய் எழுத்தை மூணா பிரிச்சிருக்கோம் இல்லையா, வல்லினம் மெல்லினம் இடையினம். இதுவே வல்லின எழுத்தாக வந்தது அப்படின்னா இந்த இந்த அப்படிங்கிறது இதோட இணை எழுத்து என்னவோ அதுவாக மாறும். இணை எழுத்து என்ன வரும்? காக்கு இங் அப்படிங்கிறது தான் இணை எழுத்து. அப்ப ஐங்கலஞ்சு அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சரா வரும். ஸோ இணை எழுத்து வல்லினத்துக்கு மெல்லினங்கள் தான் இணையாக வரும். அப்ப இந்த இடத்துல க இக் அப்படிங்கிறதுக்கு இங் அப்படிங்கிறது தான் இணை எழுத்து. அடுத்து இதுவே வந்து மெல்லினமாவோ இடையினமாவோ வருது அப்படின்னா அது என்ன வருதோ அதே மெய் எழுத்து வரும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பாருங்க, ஐ இந்த இடத்துல இம்மு வருதா, அப்ப ஐ மூன்று அப்படின்னு வரும். இந்த இடத்துல இவ்வு வருதா, அப்ப ஐவட்டி அப்படின்னு வரும். ஸோ இந்த அப்படிங்கிறது மாறும். அப்ப தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அப்ப ஐந்து அப்படிங்கிற நிலைமொழி வந்தது அப்படின்னா உயிரெழுத்து மெய்யெழுத்து எது வந்தாலுமே வருமொழியில அந்த தூ அப்படிங்கிறது கெட்டு போயிடும். இந்த அப்படிங்கிறது உயிரெழுத்தா வந்ததுன்னா இந்தும் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த உடம்படு மெய் தோன்றி வரும். இல்ல வல்லின எழுத்து வருது அப்படின்னா அதுக்கு இனமான மெல்லின எழுத்து வந்துடும். இன மெல்லெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த எழுத்து வந்து அந்த இந்த இந்து வந்து மாறிடும். இல்ல இடையின எழுத்தாகவோ மெல்லின எழுத்தாகவோ வருது அப்படின்னா வருகின்ற எழுத்து என்னவோ அதே எழுத்து மெய்யெழுத்தாக வந்து உங்களுக்கு புணர்ந்து வரும். இந்த மாதிரி தான் இந்த இது புணரும். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். Thank you.